அதிர்ஷ்டம் என்பதெல்லாம் சுத்த ஹம்பக். விடாத உழைப்பினால் மனிதன் எவ்வளவு தூரம் முன்னுக்கு வரக்கூடும் என்பதையும் எடுத்து காட்டுபவர் போல் விளங்குகிறார் பசுபதி ஐயர். முயற்சி செய்தால் ஏன் நாமும் ஒரு பசுபதி ஐயராக முடியாது என வீரத்துடன் கொக்கரித்தனர் தேவி குலத்தின் வாலிபர்கள். என்ன சொன்னாலும் சரி, அந்த மனிதருடைய யோகத்திற்கு காரணம் அவர் கைப்பிடித்த அந்த அம்மாளுடைய பாக்கியமாகும். வாயாடியோ பொல்லாதவளோ எப்படி இருந்தால் என்ன, அந்த அம்மாள் கையிலே தனரேகை ஓடுகிறது. பசுபதி ஐயருடைய அமோகமான வாழ்க்கைக்கு காரணம் அவள்தான் என்றதொரு நம்பிக்கை தேவி குலத்தின் பெண்கள் வட்டாரத்தில் தீவிரமாக பரவியிருந்தது. அதிர்ஷ்டத்தினாலோ அல்லது மனைவியின் யோக ஜாதகத்தின் விசேஷத்தினாலோ எப்படியோ பசுபதி ஐயர் தமது 64ஆம் வயதில் தென்னிந்தியாவிலேயே மிகவும் பிரசித்தி பெற்றதொரு பிரமுகராக விளங்கினார் என்பதில் ஐயமில்லை. கடந்த ஒரு வருஷ காலமாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையாகிவிட்டிருந்தார் பசுபதி ஐயர் என்பதைத் தவிர அவரது செல்வாக்கு தேவி குலத்தில் அணுவளவும் குறையவில்லை. தேவி குலத்தின் நடுநாயகமாக விளங்கிய மிதிலா விலாஸ் மோட்டார் கம்பெனி சுமார் 200 பஸ்களையும் 50 லாரிகளையும் சொந்தமாக கொண்டிருந்தது. மிதிலா விலாஸ் என்ற பெயரில் அந்த பஸ்கள் சுற்று வட்டாரத்திலும் பல நகரங்களிலும் போக்குவரத்து சாதனங்களாக ஓடிக்கொண்டிருந்தன. இதை தவிர சீமையிலிருந்து வந்த சில மோட்டார் வண்டிகளை தென்னிந்தியா முழுவதும் விற்பதற்குண்டான பிரத்யேக விற்பனை உரிமையையும் மிதிலா விலாஸ் மோட்டார் கம்பெனி பெற்றிருந்தது. பசுபதி ஐயரின் பெயர் பிரசித்தி பெற்று விளங்குவதற்கு இரண்டாவது காரணமாக இருந்தது அவரது தாராளமான மனப்பான்மையாகும். தர்ம ஸ்தாபனங்களுக்கும் பொதுநல நிதிகளுக்கும் அவர் ஏராளமாக பண உதவி செய்தார். பள்ளிக்கூடங்கள், கோவில்கள், ஆஸ்பத்திரிகள் முதலிய பலவும் கட்ட திரட்டப்படும் நிதிகளின் ஜாபிதாவில் அவரது பெயர்தான் முதலாவதாக காணப்பட்டது. இது பிரபலத்திற்கு காரணமாக இருந்தது. ஐயரின் புகழுக்கு மூன்றாவது காரணமாக விளங்கியவள் அவரது தர்மபத்னி ஸ்ரீமதி தர்மாம்பாள். பசுபதி ஐயரின் சாந்த குணத்திற்கும் பெருந்தன்மைக்கும் நேர்மாறாக இருந்த தர்மாம்பாளை ஐயர் மனைவியாக வரித்ததை குறித்து ஆச்சரியப்படாதவர்களே இல்லை. கடவுள் உலகத்தில் எல்லோருக்கும் எல்லாவிதமான சந்தோஷத்தையுமா கொடுத்து விடுகிறார்? ஏதாவது ஒரு குறையை வைக்கத்தான் செய்கிறார். பாவம் பசுபதி ஐயர், இப்படிப்பட்ட ராட்சசி அவருக்கு மனைவியாக வந்து வாய்க்க வேண்டாம் என ஒரு சிலர் அவருக்காக உள்ளூர் அனுதாபப்பட்டனர் என்பது உண்மை. முன்கோபம், கர்வம், கருமித்தனம் எல்லாம் ஒருங்கே படைத்த தர்மாம்பாள் அம்மாள் புகழில் கணவரையும் ஒருபடி மீறிவிட்டாள். தர்மாம்பாளை நன்கு அறிந்த தேவி குலத்து பெண்மணிகள் பசுபதி ஐயரை பற்றி பேசும் சந்தர்ப்பங்களில் பசுபதி ஐயர் என்று குறிப்பிடாமல் தர்மாம்பா மாமி ஆத்துக்காரர் என்றுதான் சொல்வார்கள். மனைவியுடன் ஒப்பிடுகையில் பசுபதி ஐயர் புகழ் மனைவியின் புகழுக்கு கொஞ்சம் குறைந்தேதான் இருந்தது. உண்மையிலேயே பசுபதி ஐயரின் புகழ் மனைவியின் கைக்கு அடங்கிய புருஷராகத்தான் இருந்தார்.
வெளி வாழ்க்கையிலும் தமது கம்பெனி நிர்வாகத்திலும் அவர் எப்படி அமைதியையும் சந்தோஷத்தையும் விரும்பினாரோ அதே போன்று வீட்டிலும் அவர் அமைதியையும் ஆனந்தத்தையும் தான் விரும்பினார். தர்மாம்பாளை மனைவியாக படைத்திருக்கையில் அமைதியை அடைய ஆசைப்பட்ட பசுபதி ஐயர் எந்த விஷயத்திற்கும் கொஞ்சம் அடங்கியே போக வேண்டியிருந்தது. வெளியில் பசுபதி ஐயர் பிரபல மிதிலா விலாஸ் மோட்டார் கம்பெனியின் முதலாளி. வீட்டிலோ தர்மாம்பாள் கீறிய கோட்டை தாண்டாத சத்புருஷர். பசுபதி ஐயரின் 45 வருஷ தாம்பத்திய வாழ்க்கை இப்படியாக உருண்டோடிவிட்டிருந்தது. பசுபதி ஐயருக்கு உறவினர்கள் பலர் இருந்தும் தர்மாம்பாளின் குணம் தெரிந்து அருகில் நெருங்கக்கூட பயந்தவர்களாக அவர்கள் தூரவே வசித்து வந்தனர். ஆனால் அவருடைய ஒரே சகோதரியின் பெண் தேவகி மட்டும் விதிவசத்தால் வேறு வகையின்றி மாமாவின் ஆதரவிலே வசிக்க நேர்ந்தது. மிதிலா விலாஸ் மோட்டார் கம்பெனியின் நிர்வாகியாகி பெரிய முதலாளியாக விளங்கப் போகிறோம் என்பதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அந்த காலத்தில் ஏழ்மையின் காரணமாக அவரது சகோதரி ஜானகி தஞ்சைக்கு அருகாமையில் இருந்த ஒரு கிராமத்தில் முன்சிப் உபயோகத்தில் இருந்த ரகுபதி ஐயருக்கு இரண்டாவது தாரமாக வாழ்க்கைப்பட்டிருந்தாள். இளையாளாக வாழ்க்கைப்பட்டாள் என்ற பெயரை தவிர ஜானகியின் துயரம் முடிவில்லா துயரமாகவே இருந்தது. முதல் தாரத்தின் 5 குழந்தைகளுக்கும் இடையே முரட்டு சுபாவம் கொண்ட கணவருடன் ஏழ்மையிலே அவதிப்பட்டு கொண்டிருந்த தமது அருமை சகோதரியின் துன்பத்தை காண பசுபதி ஐயரால் சகிக்கவே முடியவில்லை. கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்ததும் அவரால் சகோதரியின் கஷ்டத்தை நிவர்த்திக்கவே முடியவில்லை. ஏதோ ஒரு சமயம் ஜானகியின் கணவருக்கும் பசுபதி ஐயருக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு சிறு மனஸ்தாபம் காரணமாக ஜானகியின் புருஷன் தன் மனைவியின் பிறந்தகத்தின் தொடர்பை ஒரேடியாக துண்டித்து கொண்டு விட்டார். அண்ணா உதவி செய்யக்கூடிய நிலையில் இருந்தும் தங்கை தாங்கொணா வறுமையில் வாடி வதங்கிக் கொண்டிருந்தாள். அதை காண பொறுக்காத பசுபதி ஐயரின் நெஞ்சம் பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சமல்ல. பல வருஷங்களுக்கு பின் தேவகி பிறந்தாள். குழந்தைக்கு 1 வயது முடியும் முன் ஜானகியின் கணவன் திடீரென மாரடைப்பு நோயினால் மரணமடைந்து விட்டான். தகப்பன் இறந்தது முதல் முதல் தாரத்தின் பிள்ளைகள் மாற்றாந்தாயை மிகவும் அலட்சியமாக நடத்தத் தொடங்கினார்கள். சகோதரியின் முடிவில்லாத கஷ்டத்தைக் கண்டு மனம் வெதும்பிய பசுபதி ஐயர் ஒரு நாள் தாமே நேரில் சென்று தேவகியையும் ஜானகியையும் அழைத்து கொண்டு ஊர் வந்து சேர்ந்தார். சிறு வயதிலேயே துயரத்தின் எல்லையை அடைந்து விட்டிருந்த அவளுக்கு மிதிலாவிலாசத்தின் சுகபோக வாழ்க்கை மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. தேவகிக்கு நினைவு தெரியும் வயது வருவதற்கு முன் ஜானகி 4 நாட்கள் ஜுரம் என்று படுத்தவள் எழுந்திருக்கவே இல்லை. 5 வயதிற்குள் தகப்பனையும் பெற்ற தாயையும் இழந்து உலகில் தன்னந்தனியாக விடப்பட்டதொரு துர்பாக்கியம் தேவகி போன்ற ஒரு சில குழந்தைங்களுக்குத்தான் ஏற்படக்கூடும்.
தாயின் அன்பு என்பதை அறியாமல் புயல், மின்னல், இடி இவைகளின் நடுவே கவனிப்பாரன்றி தனிமையில் செழித்து வளர்ந்து நிற்கும் பூங்கொடி போல் எப்படியோ 17 வருஷங்களை கழித்து விட்டிருந்தாள். விளையாட்டும் வேடிக்கையும் நிறைந்து நிற்க வேண்டிய அவளது சிறு பிராய முழுவதும் பயத்திலும் கண்ணீரிலுமே கழிந்தது என்றால் மிக இல்லை. தாயும் தந்தையும் மற்ற அனாதை குழந்தையான தேவகியின் மீது எந்த காரணத்தினாலேயோ தர்மாம்பாளுக்கு சிறிது கூட கருணை ஏற்படவே இல்லை. எந்த ஒரு சிறு பிழைக்கும் குழந்தை என்று பாராமல் மிகவும் கடுமையாக தேவகியை தண்டித்து வந்தாள். மாமிதான் இரக்கமற்றவள் என்றாலோ அவளுடைய மூத்த 2 பிள்ளைகளை பற்றியும் கூற வேண்டியதில்லை. மூத்த பிள்ளை ஜெயராமன் தேவகிக்கு நினைவு தெரிந்த வயதிலிருந்து துஷ்ட பையனாகவே வளர்ந்து வந்தான். பச்சை குழந்தை என்று கூட பாராமல் இரக்கமின்றி அவளை எத்தனையோ தடவைகள் அடித்து துன்புறுத்தியிருந்தான். தன் தாயை போன்று தயாளமற்ற இருதயம் படைத்த அவன் வளர்ந்து பெரியவனாகி கூட தேவகிப்பால் சிறிதும் அன்பு இல்லாதவனாக இருந்தான். ஏவிய வேலைகளை செய்யும் ஒரு வேலைக்காரியை போன்று அவளை ஜெயராமன் கேவலமாக நடத்தினான். இரண்டாவது பிள்ளையான சந்திரசேகரன் மூத்தவனை போன்று துஷ்ட பையன் இல்லை என்றாலும் சிறு பிராயத்திலிருந்து அவன் தேவகியை மிகச் துச்சமாக கருதினான். பெரியவனைப் போன்று கோபத்தில் அவளை அடித்து துன்புறுத்தாவிடினும் தங்களுடன் சமதையாக வளர அவள் தகாதவள் என்று கருதுவது போல் அவளை குப்பைக்கும் கீழாக மதித்து மிகவும் அலட்சியமாக நடத்தினான். சம்பவங்களை மறக்காமல் நெஞ்சிலே புதைத்து வைத்துக் கொள்ளும் சிறு பிராயம் என்றாலும் தேவகி அவ்வப்பொழுது அனுபவித்த பலவித உணர்ச்சிகளையும் காலப்போக்கிலே மெல்ல மறந்து விட்டிருந்தாள். ஆனால் தனசேகரன் அவள்பால் காட்டிய அசட்டையினால் ஏற்பட்ட அந்த அவமான உணர்ச்சியை அவளது உள்ளம் மறக்கவே இல்லை. காலம் செல்ல செல்ல வெளியே வாய்விட்டு கூறாவிடினும் தேவகியின் உள்ளத்தில் சந்திரசேகரன் பால் விவரிக்க முடியாத ஒருவித துவேஷம்தான் நிறைந்திருந்தது. மனித கூட்டம் நிறைந்த அத்தனை பெரிய மாளிகையில் அனாதையாக வளர்ந்திருந்த அவள் கொஞ்சமும் அச்சமின்றி நிமிர்ந்து பார்த்து பேசும் ஆத்மா யாரேனும் ஒருவன் உண்டென்றால் அவன்தான் ஈஸ்வரன். மூத்த 2 பிள்ளைகளுக்கும் நேர்மாறான குணம் படைத்த ஈஸ்வரன் மீது குழந்தை பருவத்திலிருந்தே தேவகி மற்றற்றதொரு பாசம் கொண்டிருந்தாள். அவளை விட 10 வயது மூத்தவனான ஈஸ்வரன் அனாதை குழந்தையான அவளிடம் மிகவும் அன்புடனே நடந்து கொண்டான். தாய், தந்தை, அண்ணன், அக்கா ஒருவரும் மற்ற பிறவியான அவள் தனது சிறு உள்ளத்திலே பொங்கி நின்ற முழுவதையும் ஈஸ்வரன் மீது அர்ப்பணம் செய்திருந்தாள். அவளுடைய கள்ளங்கபடமற்ற குழந்தை உள்ளத்திலே பொங்கி நின்ற எல்லையற்ற அன்பிற்கு ஈஸ்வரன் பாத்திரமானான். பெரியவனாக வளர்ந்து கொண்டு வந்த ஈஸ்வரன் முன்போல் அவளிடம் சகஜமாக பழகாவிடினும் எப்பொழுதும் போல் அவள் மீது அன்பு கொண்டிருந்தான் என்பதை தேவகி நன்கு அறிவாள்.
கலாசாலை படிப்பிற்காக வெளியூர்களுக்கு சென்றிருந்த அவன் அவ்வப்போது அவளது க்ஷேம லாபங்களை விசாரித்து கடிதம் எழுதுவான். அலைகடலை கடந்து பல மைல்களுக்கு அப்பால் உள்ள அமெரிக்கா தேசத்துக்கு சென்று கூட ஈஸ்வரன் தேவகியை மறக்கவே இல்லை. சின்னஞ்சிறு வயதிலிருந்து அவளது தூய அன்பிற்கு பாத்திரமாயிருந்த ஈஸ்வரன் காலப்போக்கில் அவளது மனதிற்குள்ளே ஒரு லட்சிய வீரனாக விளங்கினான். அதனாலேயே ஈஸ்வரனை பற்றி இகழ்வாக யாராவது பேசினாலும் அவளால் பொறுக்க முடியாதிருந்தது. காலஞ்சென்ற தமது சகோதரியின் குழந்தை தேவகி மீது பசுபதி ஐயர் மனதிலே இரக்கமும் அன்பும் அதிகம் ஏற்பட்டிருந்தும் அவைகளை அவர் வெளியில் காட்டிக்கொள்ள முடியாமல் இருந்தது. ஆரம்பத்தில் கூறியபடி அவர் தமது மனைவிக்கு கட்டுப்பட்ட கணவராகையினால் தமது பெரிய பங்களாவில் அநாதை சிறுமி போல் வளர்க்கப்படும் தேவகியை பற்றி தர்மாம்பாளிடம் தமது அதிருப்தியை தெரிவித்துக் கொள்ள முடியவில்லை. ஈஸ்வரன் மேற்படிப்பிற்காக அமெரிக்கா செல்லும் வரை தேவகியும் வீட்டு வேலைகளை செய்து மிஞ்சியிருந்த பொழுதிற்கு அருகில் இருந்த பெண்கள் பள்ளிக்கூடத்திற்கு போய் வந்து கொண்டிருந்தாள். பசுபதி ஐயர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையாகிவிட்டதிலிருந்து அவளுடைய படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. வீட்டிலே மாமாவை கவனிக்கவும் ஏவிய வேலைகளை செய்யவும் முக்கியமான ஒரு ஆள் தேவையாக இருப்பதை உணர்ந்த தர்மாம்பாள் தேவகி பள்ளிக்கூடத்தில் வீண் பொழுதை கழிப்பதை விரும்பாமல் படிப்பை நிறுத்திவிட உத்தரவிட்டாள். மேலே படிக்க வேண்டும் என்று தேவகி மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தாலும் தர்மாம்பாவின் தயவிலே வாழ்ந்து வந்த அவளுக்கு தனது அந்தரங்க ஆவலை வெளியில் தெரிவித்துக் கொள்ள தைரியம் ஏற்படவில்லை. மாமியின் உத்தரவுப்படியே பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு நோயாளிக்கு தொண்டு செய்வதிலும் வீட்டை கவனிப்பதிலும் ஈடுபட்டாள் அவள். ஒரு வருஷ காலமாக நோயாளியாக படுக்கையிலிருந்த பசுபதி ஐயருக்கும் அவருக்கு சலிப்பின்றி சுசுரூஷைகள் செய்த தேவகிக்கும் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து கொள்ள அவரது நோய் மிகவும் உதவியது. நீண்ட கருப்பு கோட்டும் ஜரிகை அங்கவஸ்திரமும் தலைப்பாகையும் தரித்து கொண்டு கடுமையான முகபாவத்துடன் சுற்றிலும் உள்ள ஒருவரையும் கவனியாதவராகச் சென்று தினமும் தமது கம்பெனிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த பசுபதி ஐயருக்கும் நோயாளியாக படுத்து கொண்டிருந்த பசுபதி ஐயருக்கும் அதிக வித்தியாசம் இருந்ததை அறிந்தாள் தேவகி. ஒன்றிலுமே பற்று கொள்ளாதவர் போன்று தோற்றமளித்த மாமா உண்மையிலேயே தன்னிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்தார் என்பதை உணர்ந்தாள். நோயாளியான அவரிடம் காணப்பட்ட சகிப்புத்தன்மை அவளுக்கு பிரமிப்பை உண்டாக்கியது. நாளாவட்டத்தில் தேவகி மாமாவிடம் கொண்டிருந்த காரணமற்ற பயத்தை விடுவித்து மிகவும் தைரியமாக பேசி பழகினாள். நோயாளி என்ற அருவருப்பே இன்றி மலர்ந்த முகத்துடன் தமக்கு சுசுரூஷைகள் செய்து வந்த அந்த சிறு பெண்ணிடம் பசுபதி ஐயரின் மனதில் இரக்கமும் அன்பும் இரட்டிப்பு மடங்காக அதிகரித்து கொண்டு வந்தன. வேளா வேளைக்கு மருந்து கொடுப்பது, நோயாளியை கவனிப்பது என்ற வேலைகளுடன் நிற்காமல் தேவகி ஒழிந்த போதெல்லாம் மாமாவுக்கு பத்திரிகை படித்து காட்டுவாள்.
அவர் விரும்பிய சில புத்தகங்களை உரத்து வாசிப்பாள். ஈஸ்வரனிடமிருந்து வந்த ஒவ்வொரு கடிதத்தையும் நோயாளிக்கு அவள்தான் வாசித்து சொல்லுவாள். ஆதலால் அவளுக்கு அந்த கடிதங்களில் உள்ள விஷயம் மனப்பாடமாயிருந்தது. அதே போன்று ஈஸ்வரனுக்கு அப்பா சொல்லியபடி கடிதங்களும் அவள் எழுதுவாள். மிகச் சொல்லுவானேன், நோயாளியான பசுபதி ஐயருக்கு தேவகி வலதுகரம் போல் இருந்தாள் என்றால் ஆச்சரியமில்லை. அன்று ஒரு நாள் வழக்கம் போல் தேவகி மாமாவுக்கு சிசுருஷிகள் செய்ய அறைக்குள் நுழைந்தாள். கட்டிலின் மீது உட்கார்ந்திருந்த பசுபதி ஐயர் கவலை மிக்கவராக தென்பட்டார். தேவகி என்று அவள் வரவை எதிர்பார்த்து காத்திருப்பவர் போல் கூப்பிட்டார் அவர். என்ன மாமா என்று கேட்ட தேவகி அவர் அருகில் சென்று நின்று கொண்டாள். ஜெயராமன் இன்னும் ஊரிலிருந்து வரலையா? அவன் எப்பொழுது வருகிறான் என்று சியாமலாவுக்கு கடிதம் ஏதாவது போட்டிருக்கிறானா? கொஞ்சம் கேட்டு வந்து சொல்லேன் என்றார். மாமாவின் வேண்டுகோளின்படி தேவகி சியாமலாவை தேடிக்கொண்டு சென்ற பொழுது அவள் தனது அறையில் தரை மீது உட்கார்ந்து கொண்டு மேஜை விரிப்பு ஒன்றுக்கு பூ வேலை செய்து கொண்டிருந்தாள். சியாமலாவின் அருகில் சென்று உட்கார்ந்து கொண்டு அவள் செய்து கொண்டிருந்த பூ வேலையை ஆர்வத்துடன் சிறிது நேரம் பார்ப்பவள் போல் அபிநயித்த தேவகிக்கு மாமா அறிந்து வரச் சொன்ன விஷயத்தை கேட்க மிக்க தயக்கமாக இருந்தது. ஜெயராமனை அவளுக்கு கட்டோடு பிடிக்காதெனினும் துயர் நிறைந்த முகத்துடன் விளங்கும் சியாமலா மீது அவளுக்கு என்றுமே அலாதியானதொரு பாசம் உண்டு. மணி வந்து என்று இழுத்தாற்போல் தேவகி ஆரம்பித்து, அம்மாஞ்சி ஊரிலிருந்து எப்பொழுது வரதா கடிதம் போட்டிருக்கிறான்னு மாமா உங்களை கேட்கச் சொன்னார் என்று மென்று விழுங்கினாள். எனக்கு தெரியாது, ஊருக்கு போய் மாதம் ஒன்னாக போகிறது, ஒரு கடிதம் கூட அவர் எனக்கு இதுவரை எழுதவில்லை என்று சியாமலா பதிலளித்தாள். தான் தைத்து கொண்டிருந்த பூ வேலையிலிருந்து நிமிர்ந்து பாராமல் அவள் பதிலளித்தாலும் அவள் குரலில் ததும்பி நின்ற வருத்தம் தேவகியை திடுக்கிடச் செய்தது. சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு தேவகி வெளியே செல்ல எழுந்திருந்தாள். நான் தைத்திருக்கும் இந்த முயல்குட்டி அழகாக இருக்கிறதா? நிஜ முயலைப் போல் இருக்க வேண்டும் என்று ரொம்ப சிரமப்பட்டு தைத்திருக்கிறேன் என்று கேட்ட சியாமலா நிமிர்ந்து பார்த்து புன்னகை செய்தாள். தனது மனத்துயரை கஷ்டப்பட்டு வெளியே தெரியாவண்ணம் அடக்க அவள் முயற்சி செய்தாள். எனினும் கடை கண்களிலே பிரகாசித்த கண்ணீர் துளிகளை தேவகி கவனிக்க தவறவில்லை. மன்னி, முயல்குட்டி ரொம்ப அழகாக இருக்கிறது. எனக்கு கொஞ்சம் ஒழிவு இருந்தால் நானும் இதை போல தைக்க கற்றுக்கொள்ள உங்களிடம் வருவேன் என்று கூறிவிட்டு அவசரமாக அறையை விட்டு சென்றாள். சியாமலாவின் பொறுமையையும் அவளுக்கு வாய்த்திருக்கும் கணவனின் இரக்கமற்ற மனப்பான்மையையும் நினைத்து பார்த்த தேவகி தன்னையும் அறியாமல் பெருமூச்செறிந்தாள்.
அடுத்த 10 தினங்கள் மிதிலா விலாசத்தில் ஒரு விதமான நிகழ்ச்சியுமின்றி சுவாரஸ்யமற்றதாக காணப்பட்டன. நாட்கள் ஒவ்வொன்றும் நத்தை வேகத்தில் ஊறுவதைப் போன்று தர்மாம்பாளுக்கும் பசுபதி ஐயருக்கும் தோன்றியது. ஈஸ்வரனின் வரவை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பசுபதி ஐயரின் மனம் அதை பற்றிய தகவல் ஒன்றும் கிடைக்காததைக் கண்டு ஏக்கத்தினால் தவித்தது. அதேபோல் பம்பாயிலிருந்து வரப்போகும் விருந்தாளிகளை எதிர்பார்த்து ஏமாந்து பொறுமை இழந்து போயிருந்த தர்மாம்பாளுக்கு நாட்கள் யுகமாக தென்பட்டன. அன்று காலை வழக்கம்போல் கீழே இறங்கி வந்து கொண்டிருந்த தர்மாம்பாள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. யாரிடம் எரிந்து விழலாம் என்றதொரு மனோநிலையில் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு நின்றாள். கடிதம் வந்திருக்குங்க என்று கூறி கடிதம் ஒன்றை நீட்டிய வேலைக்காரனை கண்டதும் அவள் மனம் துணுக்குற்றது. மேல் விலாசத்தின் கையெழுத்திலிருந்து கோமதி எழுதியிருக்கிறாள் என உணர்ந்த அவள் அவசரமாக உரையை கிழித்தாள். ஒரு சமயம் கோமதி வரவில்லை என்று எழுதிவிட்டாளோ என்னவோ என்று அவள் மனம் அவநம்பிக்கையால் துடித்தது. கடிதத்தை முழுவதும் கூட படிக்கவில்லை. சற்று முன் எரிமலை போல் கொதித்த அவள் முகம் பிரகாசமடைந்தது. தேவகி என்று உரத்த குரலில் கத்தினாள். அப்பொழுதுதான் வெளியே செல்ல புறப்பட்டிருந்த சந்திரசேகரன் கிரீச்சென்று உரத்த குரலில் தாயார் கத்துவதைக் கண்டு அதிசயித்தவனாய், என்னம்மா என்ன என்று கேட்டபடி அவள் அருகில் வந்தான். என்னம்மா என்ன சமாச்சாரம் என்று கணவனை பின்தொடர்ந்து வந்த மைதிலியும் ஆச்சரியத்துடன் வினவினாள். அவெல்லாம் பம்பாயிலிருந்து சாயங்கால வண்டிக்கு வரலாம், கடுதாசி போட்டிருக்கா கோமதி. ஆமா மைதிலி, நீ காரை எடுத்துட்டு ஆபீஸுக்கு போக வேண்டாம், சந்துரு தானே போய்கிட்டும். அவெல்லாம் வர்றதுனால உனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமே என்று கூறிவிட்டு மறுபடியும் எங்கடி இந்த பொண்ணு தேவகி என்று எரிச்சலுடன் கூவினாள். இதோ வந்துட்டேன் மாமி என்று தேவகி சமையற்கட்டிலிருந்து விரைந்தோடி வந்தாள். மாடி ரூமை திறந்து பெருக்கி சுத்தப்படுத்தி வை, அவ ரெண்டு பேரும் வரப்போறதால வேலைக்காரன் கிட்ட சொல்லி 2 கட்டில்களை கொண்டு வந்து போட சொல்லு. கோமதிக்கு குதிகால் எலும்பு வலி, அதனால அவ அதிகமா நடமாடக்கூடாதபடி ஜாமான்களை எல்லாம் கை கேட்டனா போல வை என்று ஒரே மூச்சில் உத்தரவுகள் போட்டுவிட்டு இடுப்பில் சொருகி இருந்த சாவிக்கொத்தை தேவகி வசம் நீட்டினாள். பம்பாயிலிருந்து அவர்கள் வரட்டுமே, அதற்கென்ன இவ்வளவு அமர்க்களம் என மைதிலி கோபமடைந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், அம்மா அவரை ஆபீஸ்ல விட்டுவிட்டு சீக்கிரம் வந்து விடுகிறேனே என்று தயங்கியபடி கூறினாள். சந்துரு தானே ஆபீஸுக்கு போகட்டும், உன் உதவி இன்னைக்கு எனக்கு ரொம்ப தேவை, இப்படி வா என்று அதட்டலாக கூறிய தர்மாம்பாள் நாட்டு பெண்ணின் கரத்தை பற்றியவாறு உள்ளே அழைத்துச் சென்றாள். வெடுக்கென்று கரத்தை பிடியை நின்று இழுத்து கொண்டு ஓட வேண்டுமென்று தோன்றினாலும் புன்னகையுடன் சரியம்மா என்றாள் மைதிலி. மைதிலி, நீ இப்ப பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, சின்ன வண்டியை எடுத்துட்டு நேர அகல்யா அம்மாயி ஆத்துக்கு போ. போய் சாயங்காலம் நடக்கிற கீதை உபன்யாசம் ஆரம்ப விழாவுக்கு தலைமை வகிக்க முடியாததை பற்றி வருத்தம் தெரிவிச்சேன்னு சொல்லு. ரொம்ப தலைவலியாம், உங்களை மெல்ல சமாளிக்க சொன்னான்னு சொல்லு.
அப்புறம் லேடி யோகம்பாலாத்துக்கு போய் முதியோர் கல்வி மீட்டிங்கை அடுத்த வாரம் போட்டுக்கலாம்னு சொன்னேன்னு சொல்லிவிடு. வழியில ஒரு டஜன் நல்ல வாழைப்பழங்களாக பார்த்து வாங்கிட்டு வா என்று ஒரு அடுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துவிட்டு தர்மாம்பாள் தனக்குள்ளே குதூகலித்த வண்ணம் மாடியை நோக்கி சென்றாள். மைதிலி தன் மாமியார் மீது ஏற்பட்ட சினத்தையெல்லாம் வாய்விட்டு அலற முடியாத அந்த கார் மீது செலுத்தினாள். தர்மாம்பாள் மாடியை அடைவதற்குள் மைதிலி ஓட்டிச் சென்ற கார் அகல்யா மாமியின் அடுப்பங்கரையை எட்டி பார்த்துவிடும் போன்ற வேகத்தில் மறைந்து சென்றது. பம்பாயிலிருந்து வரப்போகிற விருந்தாளிகளை பற்றி கணவர் காதிலும் ஒரு வார்த்தை சொல்லி வைப்பதற்காக நோயாளியின் அறைக்குள் சென்றாள் தர்மாம்பாள். பசுபதி ஐயர் கட்டிலின் மீது உட்கார்ந்து கொண்டு யாருடைய வரவையோ எதிர்பார்ப்பவர் போல் பரபரப்புடன் தென்பட்டார். தர்மாம்பாள் வாயை திறக்கும் முன்பே பசுபதி ஐயர், உன் பிள்ளை நாளை காலை வருகிறானாம், தந்தி வந்திருக்கிறது என்றார் தம் உற்சாகத்தை கட்டுப்படுத்தும் குரலில். அப்படியா என கேட்ட தர்மாம்பாள் மின்சாரத்தால் தாக்குண்டவள் போல் அங்கிருந்த ஆசனத்தில் அமர்ந்தாள். பம்பாயிலிருந்து புறப்பட்டு நாளை காலை இங்கே வருகிறான் ஈஸ்வரன் என்றார் பசுபதி ஐயர். ஏன் இந்த அசட்டு பிள்ளை வண்டியில வரணும், பிளேன்ல வரக்கூடாதோ என்று வினவினாள் தர்மாம்பாள். அது என்னவோ ரயிலில் தான் வருகிறானாம் என்று கூறிய பசுபதி ஐயர் சிந்தனையில் ஆழ்ந்தார். ரொம்ப ஆச்சரியமாகத்தான் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, பம்பாயிலிருந்து கோமதியும் அவ பொண்ணும் இங்கே சாயங்காலம் வண்டியில வரா. எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு என்று படபடப்பாக பேசிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள் தர்மாம்பாள். தேவகி என்று மறுபடியும் தர்மாம்பாளின் குரல் ஒலித்தது. என்ன மாமி என்று கேட்டவுடன் ஓடோடியும் வந்து நின்றாள் தேவகி. இந்தா, ஈஸ்வரன் நாளை கார்த்தால வரானாம், அவன் ரூமையும் சுத்தப்படுத்தி வை, ஒட்டடை ஒன்றும் இருக்கக்கூடாது தெரியுமா என்றாள் மாமி. ஈஸ்வரன் மறுநாள் காலை வருகிறான் என்ற தந்தியை மாமாவுக்கு படித்து சொல்லியிருந்ததனால் விஷயம் தேவகிக்கு புதிதல்ல. ஈஸ்வரனுடைய அறையில் புதிதாக தயார்படுத்த ஒன்றுமே இல்லை. கடந்த 10 தினங்களாக ஒவ்வொரு நாழிகையும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அவள் மாடியின் மறுகோடியிலிருந்த அந்த அறையை சுத்தமாக தயார் செய்து வைத்திருந்தாள். எந்த நிமிஷம் வந்தாலும் அதை அவன் உபயோகப்படுத்திக் கொள்ளும் நிலையில் அது தயாராக இருந்தது. அன்று சாயந்தரம் தர்மாம்பாளின் நெற்றியில் வழக்கமாக காணப்படும் குங்கும பொட்டு இன்னும் சற்று பெரியதாக மின்னியது. தனக்கு மிகவும் பிடித்தமான அகலக்கரை ஜரிகை போட்ட மஞ்சள் நிற புடவையை உடுத்திக் கொண்டாள். வைர அட்டிகை போட்டுக்கொண்டு செல்வதா வேண்டாமா என்று தனக்குள்ளே குழம்பிவிட்டு பின்பு ஸ்டேஷனுக்குத்தானே என்று அந்த எண்ணத்தை உதறிவிட்டு விருந்தாளிகளை நேரே சென்று அழைத்து வர புறப்பட்டு சென்றாள். ஸ்டேஷனுக்கு கார் சகிதம் சென்றிருந்த தர்மாம்பாள் விளக்கு வைக்கும் சமயத்திற்கு விருந்தாளிகளுடன் மிதிலா விலாசத்திற்கு திரும்பினாள். வாயிலில் கார் வந்து நிற்கும் ஓசையை கேட்டதும் மாமியாரின் இத்தனை ஆர்ப்பாட்டத்திற்கு காரணமாக இருந்த அந்த அபூர்வ விருந்தாளிகளை காண ஆவலுடன் மாடி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள் மைதிலி.
காரின் கதவை திறந்து கொண்டு முன்னால் கம்பீரமாக இறங்கி வந்த தர்மாம்பாளின் முகத்தில் திருப்தி நிலவி இருப்பதைக் கண்ட மைதிலி ஆச்சரியத்துடன் அவளை தொடர்ந்தால் போல் பின்னால் இறங்கி வந்து கொண்டிருந்த அந்த இரண்டு பேர்களையும் உற்று கவனித்தாள். ஏறக்குறைய தர்மாம்பாளின் வயதை ஒத்த கோமதி மாநிறமாகவும் இரட்டை நாடியாகவும் இருந்தாள். அவள் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தபடி அவளது குதிகால் எலும்பில் கோளாறு இருப்பதாகவே தென்படவில்லை. மைதிலி எதிர்பார்த்தபடி கோமதி காலை நொண்டிக் கொண்டு நடக்காமல் சாதாரணமாகத்தான் தன்னை சுற்றிலும் நன்கு பார்த்து கொண்டு நிமிர்ந்து நிதானமாக நடந்து உள்ளே வந்து கொண்டிருந்தாள். கோமதியின் சாதாரண தோற்றத்தையும் அவள் உடுத்தியிருந்த ஆடைகளின் எளிமையையும் ஒரே பார்வையில் கணக்கிட்டுவிட்டு மைதிலியின் வாய் "ஃபு, இதற்குத்தானா" என்று தனக்குள்ளே முணுமுணுத்தது. உள்ளே திரும்ப எத்தனித்தவள் அப்படியே வியப்பினால் ஸ்தம்பித்து நின்று விட்டாள். தன்னை விட அழகிய பெண்கள் தேவி குலத்திலேயே கிடையாது என்று உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்த மைதிலி கோமதியின் பின்னால் ஒயிலாக நடந்து வந்து கொண்டிருந்த யௌவன மங்கையை பார்த்து பிரமித்து போய்விட்டாள். கோமதியின் பெண் கிரிஜா சங்கீத ஞானமுடையவள் என்பதோடு மட்டுமில்லாமல் உண்மையிலேயே பார்ப்பதற்கும் இத்தனை அழகாக இருக்கக்கூடும் என்று கனவில் கூட மைதிலி எதிர்பார்க்கவில்லை. தன் பார்வை நின்று மறையும் வரை அவர்களையே பார்த்து கொண்டு நின்றுவிட்டாள். கிரிஜாவை அவள் அறிமுகம் செய்து கொள்ளும் முன்பே விவரிக்க இயலாத ஒருவித பொறாமை அவள் மனதில் குடிகொண்டது. சௌபாக்கியம் முணுமுணுத்து கொண்டே தயாரித்த இரவு போஜனத்தை உட்கொண்ட பின்பு தர்மாம்பாள் வந்திருக்கும் விருந்தாளிகளுடன் மாடியின் முன்புற ஹாலின் தரை மீது விரித்திருந்த ரத்தன கம்பளம் ஒன்றில் உட்கார்ந்து கொண்டாள். பங்களா தோட்டத்தில் நின்று மலர்களின் நறுமணத்தை சுமந்து வந்து வீசிய பூங்காற்றின் சுகந்தத்தை அனுபவிப்பவள் போல் மாடியின் கைப்பிடிச் சுவர் மீது சாய்ந்து கொண்டிருந்த கிரிஜா எங்கே திரும்பினாலும் சுவர்கள், ஜன்னல்கள், அதற்கப்பால் தெரியும் வானத்திலே மின்னிக் கொண்டிருந்த எண்ணற்ற விண்மீன்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு பகுதி என்று அடைபட்டு கிடந்த பம்பாய் நகர வாழ்க்கையில் அலுத்து போயிருந்த அவளுக்கு பிரம்மாண்டமான மிதிலாவிலாசும் அதை சுற்றியுள்ள தோட்டமும் பிரமிப்பையும் ஆனந்தத்தையும் கொடுத்தன. பல காலம் கூட்டில் அடைக்கப்பட்டு திடீரென்று விடுதலை அடைந்த பறவையைப் போன்று அவளது உள்ளம் குதூகல வெள்ளத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. வாழ்நாட்கள் முழுவதும் மிதிலாவிலாசத்தின் அந்த மாடி கைப்பிடிச்சவர் மீது சாய்ந்து கொண்டு கண்ணு கெட்டிய தூரம் வரை பசுமையாக தென்படும் அந்த சுற்றுப்புற தோட்டத்தையே பார்த்து கொண்டு கழிப்பதாயிருந்தால் அதுவே பேரானந்தமாக அவளுக்கு தோன்றியது. தாயும் தர்மாம்பாளும் ஹாலிலே உட்கார்ந்து கொண்டு நிகழ்த்திய சம்பாஷணையில் அவள் கலந்து கொள்ளாமல் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருந்தாள்.
தேவகி கொண்டு வந்து வைத்த வெற்றிலை தட்டிலிருந்து 2 வெற்றிலைகளை நாசுக்காக கையில் எடுத்துக்கொண்ட தர்மாம்பாள், நாளைக்கு காத்தால அனங்கன் நம்பியாரை இங்கே வரவழைக்கிறேன். உன் கால் எலும்பு வலியை பற்றி அவனிடம் சொல்லி நல்ல தைலமாக வைத்து கொடுக்க சொல்றேன். ஒரு மண்டலம் சாப்பிடு. அனங்கன் நம்பியார் வைத்தியம் என்றாலே பாதி நோய் தீர்ந்து விட்டதுன்னு நினைச்சுக்கோ என்றாள். என் வைத்தியத்துக்காக நான் இங்கே 15 நாட்களுக்கு மேலே தங்குறதா உத்தேசமில்லை, அதனால் என்று இழுத்தாள் கோமதி. அனங்கன் நம்பியார் வைத்தியமெல்லாம் சட்டுப்புட்டுன்னு 15 நாட்களில் முடிகிற விஷயம் இல்லை. கொஞ்சம் நிதானமாக இருந்து பார்த்தால்தான் குணம் தெரியும். கை குழந்தையை ஊரில் விட்டுட்டா வந்திருக்கிறாயா என்ன? அப்படி அவசரமா திரும்பி போறதுக்கு? இல்லாட்டா இந்த அகத்துல உனக்கு தங்கறதுக்கு இடம் இல்லையா என்ன? நீ சொல்றது புரியலையே என்று உரிமையுடன் அதட்டலாக கேட்டாள் தர்மாம்பாள். அதுக்கெல்லாம் சொல்லல தர்மு. 15 நாள் இங்கே தங்கி கொஞ்சம் வைத்தியம் செய்துண்டு அப்புறம் நெருஞ்சி குடிக்கு போகிறதாக திட்டம் போட்டிருக்கிறேன் என்றாள் கோமதி. அந்த பட்டிக்காட்டுக்கு போய் என்ன செய்ய போகிறாயாம் என்று வினவினாள் தர்மாம்பாள். எங்க சித்தப்பா பேரன் கோதண்டம் அங்கே போஸ்ட் மாஸ்டர் உத்தியோகம் செய்கிறான். இந்த பெண்ணுக்கு இந்த வருஷம் எப்படியாவது கல்யாணம் பண்ணிவிடணும்னு என் உத்தேசம். பம்பாய் பட்டணத்துல இருந்துட்டு எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை. இந்த பக்கம் வந்து 2 மாதம் இருந்து ஆற அமர 4 ஜாதகங்களை வாங்கி நேரே பையனையும் பார்த்து நிச்சயம் பண்ணிடுங்கிற எண்ணத்தோடு தான் புறப்பட்டு வந்திருக்கிறேன் என மெதுவாக தனது தென்னாட்டு பிரயாணத்தின் தாத்பரியத்தை அவிழ்த்து விட்டாள் கோமதி. ஏன் மன்னி, நல்ல வரன்களை பார்க்கணும்னா அதுக்கு போய் ஒரு பட்டிக்காட்டிலேயே உட்கார்ந்துருக்கணும்? உனக்கு பெண் கல்யாணம் இந்த வருஷம் ஆகணும், அவ்வளவுதானே? சரி, அவள் ஜாதகத்தின் ஒரு காப்பி என்னிடம் கொடுத்துவிட்டு கவலை இல்லாமல் அக்கடான் இரு.